ஓடைப்பட்டி பேரூராட்சியில் மறைந்த எம்ஜிஆர் கூட்ட அரங்கம் என பெயரை மறைத்து தமிழ் வாழ்க என பெயர் பலகை வைத்ததால் பேரூராட்சி முற்றுகை. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே ஓடைப்பட்டி பேரூராட்சியில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு கூட்ட அரங்கம் என பெயர் வைத்திருந்த நிலையில் திடீரென தற்போது தமிழ் வாழ்க என எம்ஜிஆரின் பெயரை மறைத்து வைத்துள்ளதால் பேரூராட்சி அலுவலகத்தை அஇஅதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் முற்றுகை போராட்டம். தொடர்ந்து அப்பகுதியில் பெயர் பலகை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறி பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வருகின்றனர். செயல் அலுவலருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட கட்சி நிர்வாகிகளிடம் பெயர் பலகையை மாற்றி அமைத்து தருகிறேன் என்று கூறினார். இந்த முற்றுகை போராட்டத்தில் அதிமுக முன்னாள் பேரூராட்சி தலைவர் பி எஸ் மனோகரன் தலைமையில் நடைபெற்றது மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் கண்ணன், ஓடைப்பட்டி பேரூர் அவைத் தலைவர் ராமு மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதிதாக திறந்து வைக்கப்பட்டது. அன்றைக்கே இங்கு விவசாய பெருமக்கள் பயனடையக்கூடிய வகையிலே சண்முகா நதி நீர்த்தேக்க திட்ட அணைக்கு அணைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த மாபெரும் சிறப்புமிக்க செயலை செய்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவை போற்றும் விதமாக ஓடைப்பட்டி பேரூராட்சியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து இந்த பேரூராட்சி கட்டிடத்திற்கு எம்ஜிஆர் அரங்கம் என பெயர் சூட்டி அன்றைய நிர்வாக குழுவில் தீர்மானம் நிறைவேற்றி இந்த கூட்ட அரங்கத்திற்கு பெயர் சூட்டி பெயர் பெயர் பலகை சூட்டினார்கள். அந்த எம்ஜிஆர் புகழை மறைக்கும் விதமாக இன்றைக்கு இருக்கிற திமுக நிர்வாகத்தினர் தமிழ் வாழ்க என போர்டை வைத்துள்ளார்கள். தமிழ் வாழ்க என்ற போர்டை வைப்பதற்கு நாங்களும் ஆதரிக்கிறோம். ஆனால் அந்த போர்டை வேறு இடத்தில் வைக்க வேண்டும். எம்ஜிஆர் புகழை மறைக்கும் விதமாக, எம்ஜிஆர் செய்த சேவைகளை மறைக்கும் முதம் முகமாக எம்ஜிஆர் அரங்கம் என்ற பெயரை மறைத்து வைக்கப்பட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த பெயர் பலகையை உடனடியாக நீக்காவிட்டால் அனைத்து பொதுமக்களையும் திரட்டி ஒன்றிணைந்து இந்த பேரூராட்சி அலுவலகம் முன்பாக அந்த பெயர் பலகை நீக்கும் வரை தொடர்ந்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை பேரூர் சார்பாகவும் இந்த பொதுமக்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஓடைப்பட்டியை நகரமாக்கியவர். அப்படியாக கொண்டவர் பெயர் நிரந்தரமாக நமது பேரூராட்சியில் இதுவரையில் பல கட்சிக்காரர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் கூட சேர்மனாக இருந்திருக்கிறார். ஆனால் எம்ஜிஆர் என்ற எழுத்துக்கு மரியாதை கொடுத்து இதுவரை அந்த போர்டு மறைக்கப்படாமல் இருந்தது.
வணக்கம். ஓடைப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் வந்து எம்ஜிஆரோட பெயர் பெயரையும்
எம்ஜிஆரின் நினைவை போற்றும் வகையில் கூட்ட அரங்கிற்கு எம்ஜிஆர் கூட்ட அரங்கம் என்ற பெயர் வைக்கப்பட்டு போர்டு வைக்கப்பட்டிருந்தது.
வளர்க ஜெயலலிதா புகழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்.
இந்த பேரூராட்சி பலகை வைக்க இடம் தமிழ் பேரூராட்சி கட்டடத்திலே நிறைய இடம் பார்க்குறதுக்கு உட்கார இடமெல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் எம்ஜிஆர் மா போர்டை.
இருக்கிற.
எம்ஜிஆர் புகழை மறைத்து அதை வைக்கக்கூடிய இடங்கள் நிறைய உள்ளது. இருந்தாலும் அந்த எம்ஜிஆர் உடைய அரங்கத்தை மறைத்து தான் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வாழ்கன் போர்டு போட்டிருக்கீங்களா, அதுக்கு பின்னாடி முத வந்து எம்ஜிஆர் கூட்ட அரங்கம் அப்படின்ற பெயர் இருந்தது. எம்ஜிஆர்.